Agananuru padal. குறிஞ்சி வேலன் வெறியாட்டு திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி தலைமகட்குச் சொல்லுவாளைச் சொல்லியது தோழிக்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: வெறிபாடிய காமக்கண்ணியார். பாடப்பட்டவர்: தலைமகள் தலைமகன். பனி வரை நிவந்த பயம் கெழு கவாஅன். துனியில் கொள்கையொடு அவர் நமக்கு உவந்த. இனிய உள்ளம் இன் ஆக. முனித நிறுத்த நல்கல் எவ்வம். சூர் உறை வெற்பன் மார்பு உறத் தணிதல் அரினனள் அல்லள். அன்னை வார்கோல். செறிந்து இலங்கு இயல் வளை நெகிழ்ந்தமை நோக்கி. கையறு நெஞ்சினள் வினவலின் முதுவாய்ப். புய்வல் பெண்டிர் பிறப்பு உளர்பு இரீஇ. முருகன் ஆர் அணங்கு என்றலின். அது சிற்று. உவத்தன்ன வினை புனை நலில். பாவை அன்ன பலர் ஆய் மான் கவின். பண்டையின் சிறக்க. என் மகட்கு எனப் பறை. கூழ்கொள் இனியம் கறங்க. களம் இழைத்து. ஆடை அணி அயர்ந்த அகன் பெரும் பந்தர். வெண் போழ் கடம்பொடு சூடி என் சீர். அஃது அமை பாணி இரீஇ கைபேரா. செல்வன் பெரும் பெயர் ஏத்தி வேலன். வெறி அயர் வியன்களம் பொற்ப வல்லோன். பொறி அமை பாவையின் தூங்கல் வேண்டின். என்னகொலோ தோழி மயங்கிய மையற் பெண்டிர்க்கு நொவ்வல் ஆக. ஆடிய பின்னும் வாடிய மின். பண்டையின் சிறவாதுவாயின் இம் மறை. அலர் ஆகாமையோ அரிதே தான்று. அறிவர் உருவிய அல்லல் கண்டருளி. வெறி கமழ் நெடுவேள் நல்குவனெனினே. கசிறிதொடி உற்ற செல்லலும் பிறிது எனக். காண் கெழு நாடன் கேட்பின். யான் உயிர்வாழ்தல் அதனினும் அரிதே. தோழி பனி படர்ந்த மலைச்சாரலில் வாழும் தலைவன் நம் மீது அன்பும் நல்ல எண்ணமும் கொண்டிருந்தான். அவனது இனிய எண்ணம் துன்பமாக மாறியது. அவன் பிரிவால் நான் வாடுகிறேன். என் தாய் சூருறையும் மலையின் தலைவன் மார்பில் சாய்ந்து என் துன்பம் தீர வழி காணாமல் இருக்கிறாள். என் வளையல்கள் கழன்று விழுவதைக் கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாள். அப்போது அனுபவம் வாய்ந்த பொய் சொல்லும் மூதாட்டிகள் முருகனால் வந்த நோய் என்று சொல்ல, அதை நம்பி ஓவியம் போன்ற அழகிய வீட்டில் பாவை போன்ற என் மகளின் அழகு முன்பை விட சிறக்க வேண்டும் என்று பல சடங்குகள் செய்கிறாள்.
கூடுகளால் ஆன இனிய இசைக்கருவிகள் ஒலிக்க அழகிய களத்தை உருவாக்கி, ஆடும் அணிகலன்களை அணிந்து, பெரிய பந்தலில் வெண்மையான கடம்ப மலர்களை சூடி, மெல்லிய இசையுடன் கைகளை அசைத்து, செல்வனாகிய முருகனின் பெயரை துதித்து வேலன் வெறியாட்டம் நடத்துகிறான். தோழி, வல்லமை உள்ள வேலன் பொறி பொறித்த பொம்மையின் தூங்கலை வேண்டினால் என்ன ஆகும்? மயங்கிய பெண்களுக்கு இது ஆறுதல் அளிக்கும். ஆடிய பின்னும் என் மேனி வாட்டமாகவே இருந்தால் இந்த மறைவான காதல் அலராக மாறுவது கடினம் அல்ல. ஆனால் அறிவுடையோர் ஆராய்ந்து என் துன்பத்தை உணர்ந்து மணம் கமழும் முருகன் அருள் புரிந்தால் என் வளையல்கள் கழன்ற துன்பம் தீரும். காடு சூழ்ந்த நாட்டின் தலைவன் இதைக் கேட்டால் நான் உயிர் வாழ்வது அதனினும் கடினம். அதாவது தலைவன் வேறு யாரோ செய்த சூனியத்தால் தான் உடல் மெலிந்தேன் என்று நம்பினால் நான் அவமானத்தால் உயிர் வாழ முடியாது. தலைவியின் வாடிய மேனியைக் கண்டு கவலை கொண்ட தாய், முதுவாய்ப் பெண்டிர்க்குரிய முருகனால் வந்த நோயென நம்பி வேலனை அழைத்து வெறியாட்டம் நடத்துகிறாள். ஆட்டம் முடிந்தும் தலைவியின் உடல்நிலை மாறாததால் இது வெளியில் தெரிந்தால் காதலன் வருந்துவானே எனத் தோழியிடம் கலங்குகிறாள். முருகன் அருளால் தலைவி குணமடைவாள் என நம்புகிறாள். ஆனால் காதலன் இதை கேள்விப்பட்டால் தலைவி உயிர் வாழ்தல் அரிது என தோழி கவலை கொள்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.